அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேகத்தமிழ். இன்றைக்கு நம்மளுடைய 12வது பழமொழிங்க. நம்ம பழமொழியை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? ஏன் நம்ம வந்து மொய் செய்கிறப்ப ரூபாய்களோட ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வச்சு மொய் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்லையா? அதற்கான பதில் யாருக்கும் தெரிஞ்சதா? தெரியாதவங்க இன்னைக்கு கேட்டுக்கோங்க. அந்த காலங்களில் வந்து நம்ம வந்து நாணயங்கள் எல்லாம் புழக்கத்தில் இருந்துச்சு. அந்த நாணயங்களும் நம்ம வந்து வெள்ளி, தங்கம் போன்ற உலோகங்கள்ல இருந்து அந்த முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு வராகன் பொன் அப்படின்னா 33 குன்றின் மணி எடை உடையதான். அப்போ என்ன அர்த்தம்னா அந்த 33 தர்மங்களை வந்து அது குறிக்குமா. அவங்க வந்து மொய் செய்கிறப்ப தான் வந்து தர்மம் தவறாமல் சம்பாதித்த பணம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு மொய் செய்கிறப்ப அது கொடுப்பாங்களாம். அவங்களும் அதை வந்து தர்மம் தவறாமல் அந்த நாணயங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு கருத்து இருக்காம். அதனால தான் அந்த காலங்களில் வந்து இந்த மொய் செய்கிற பழக்கங்கள் வந்து நாணயங்கள் வந்து பயன்படுத்துச்சு. பிற்காலங்கள் ஆக ஆக ரூபாய் நோட்டு பழக்கத்தில் வந்துச்சு. இந்த ரூபாய் தாள்கள் வந்து அவ்வளோ ஒரு மதிப்புக்குரியதாக அவங்க வந்து கருதலை. அதற்காக என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு மொய் செய்கிற பணத்தில் வந்து திருப்தியும் ஏற்படலை. அதற்காக அவங்க வந்து வெள்ளியினாலான உலோகங்களாலான நாணயங்களை வந்து மொய்க்கு கூட கூடுதலாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ தான் அவங்க வந்து மன ஒரு திருப்தியை அடைஞ்சிச்சு. அதுவே பின்னாளில் வந்து எந்த ஒரு மொய் செஞ்சதுனாலுமே நம்ம வந்து ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து சேர்த்து செய்கிற பழக்கமாக வந்து பிற்காலங்களில் வந்து வழி வழியாக வந்துருச்சு. இன்றைக்கான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான்னா ஐந்து பெண் குழந்தைகள் பிறந்தால் அரசனானாலும் ஆண்டியாவான்ற அர்த்தமா? அப்படி இல்லவே இல்லைங்க. ஐந்துனா ஐந்து ஒழுக்கங்களை வந்து ஐந்து மிக முக்கியமான பண்புகளை பழக்க வழக்கங்களை வந்து நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் இந்த ஐந்து பொருட்களை வந்து கூடயே வச்சிருந்தானா அவன் எவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலுமே அவன் வந்து ஆண்டியாக போவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஐந்து விதமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வந்து ஆடம்பரமாக வாழும் தாய், இரண்டாவது பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, மூன்றாவதாக ஒழுக்கமில்லாத மனைவி, நான்காவதாக சொல் பேச்சு கேளாத குழந்தை, ஐந்தாவதாக துரோகம் செய்யும் உடன் பிறந்தோர். இந்த ஐந்தும் இருந்தால் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் அவன் ஆண்டி ஆவான் அப்படின்ற கருத்தை தான் நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதைத்தான் ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதன் முதலில் தொடுதிரை டச் ஸ்கிரீன் சொல்லுவாங்க இல்லையா, அதை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான பதில் தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம பழமொழிகள் வந்து தினமும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம மறக்காம பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு எடுத்து கூறுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். தமிழை வளர்ப்போம், நல்ல மாணவர்களை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.